வணக்கம், என்னுடைய பேர் வந்து மணி. திருவள்ளூர் மாவட்டம் ராமஞ்சேரி கிராமம் என்னுடைய சொந்த ஊர். நான் வந்து ஒரு இருபது ஏக்கர் we forty six கரும்பு சாகுபடி பண்ணுறேன். லாஸ்ட் இயர் வந்து ஒரு ஃபைவ் ஃபைவ் ஏக்கர் வந்து நானோ யூரியா நானோ டிஏபி வந்து யூஸ் பண்ணேன். அந்த ஃபைவ் ஏக்கர் பார்த்தீங்கன்னா நல்ல மகசூல் கிடச்சிது. ஒரு ஃபிஃப்டீன் ஏக்கர்ஸ் மட்டும் மருந்து போட்டு இது பண்ணேன். ஆனால் அந்த ஃபைவ் ஏக்கர்ஸ் வந்து நல்ல மகசூல் கிடச்சதால இந்த இயர் வந்து நானோ யூரியா நானோ டிஏபி வந்து ஃபஸ்ட்டு டோஸ் அடித்தேன். இப்போ ஒரு டூ மந்த்துக்கு முன்னாடி அடித்தேன். இப்போ டூ மந்த்ஸுக்கு அப்புறம் நானோ யூரியா ப்ளஸ் வந்திருக்கு, இதை யூஸ் பண்ணியிருக்கேன். நானோ டிஏபி கொடுத்துருக்காங்க, இதை யூஸ் பண்ணியிருக்கேன். நல்ல மகசூல் கிடைக்குது. அதனால் வந்து நான் வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கரும்பு வந்து பச்சையாக பசேல்னு அப்படியே இருக்குது. இதை யூஸ் பண்ணோம்னா ஒரு த்ரீ மந்த்துக்கு நல்லா இருக்குது. அதே மாதிரி நம்ம வந்து மருந்துனாக்கா ஒரு ஃபோர் மந்த்தில் கரும்பு உள்ளே போயெல்லாம் மருந்து போட முடியாது. அதனால் இப்போ நம்ம ட்ரோன் வந்ததால் நானோ யூரியா நானோ இது வந்து ட்ரோன் மூலிமா நாங்கள் வந்து அடிச்சு கொடுத்துட்றாங்க. நல்ல யூஸாக இருக்குது. நல்ல பயிருக்கும் நல்ல ஊட்டச்சத்தாக இருக்குது.
ஒரு ஏக்கருக்கு எவ்வளோ அடிக்கிறீங்க நானோ யூரியா நானோ டிஏபி?
ஒன் லிட்டர் வருதுங்க.
இது நானோ
Nano urea one litre, nano D A P one litre அடிக்கிறோம்.
ம் இதனால் வந்து உங்களுக்கு வந்து அந்த யூரியா காம்ப்ளெக்ஸ் போடுறத விட அந்த ஈல்டு கரெக்டாக வருது,
அந்த ஈல்டு நம்மளுக்கு அதை விட ப்ளஸ்ஸாக தான் கிடைக்குது.
ப்ளஸ்ஸாக இருக்குது.
ஏன்னா நம்ம மருந்து போட்டோம்னா பாதி மண் சாப்பிட்றது, புல்லு சாப்பிட்றது, பூண்டு செடிங்கெல்லாம் சாப்பிட்றது. ஆனால் இது வந்து நம்ம ட்ரோன் மூலிமா அடிக்கிறதால, ஸ்ப்ரே பண்ணுறதால நம்மளுக்கு நல்ல மகசூல் கிடைக்குது.
சரி.